விஜய் கட்சியில வந்து Sengottaiyan வந்து எம்எல்ஏ வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு, அதிமுகல இருந்தவர்.
பார்ட்னராக ஆயிருக்காங்க.
ஆஹ் அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேக்குறேன்.
சரி, இப்போ அவர் ஏற்கனவே இப்போ எந்த கட்சியில் இருந்தார்?
சரி, ஒரு பார்சல் கட்டிடலாமா?
அதிமுக கட்சியில இருந்து
அதிமுக கட்சியில். அதிமுக கட்சியில் இருந்த வரைக்கும் போதும். அவர் ஒதுங்கிட்டு கம்முன்னு இருந்தால் அவர் ஒருத்தர் மட்டும் ஜெயிச்சா பரவாயில்லை. கூட்டிட்டு தேவையில்லை. விஜய் தனி மேலே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்கள் தொகை அவருக்கு அதிகமாக இருக்குது. மக்கள் கட்சி அவருக்கு இருக்குது.
இவர்
மக்கள் கட்சி இருக்கிற வரைக்கும் விஜய்க்கு எந்த பயம் கிடையாது.
இவர் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஓட்டுல வந்து எந்த மாற்றமும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
மாற்றம் இருக்கும்னா, ஏன்னா விஜய் வந்து மொதல் அறிமுகமாக நிற்கிறதுனால அவருக்கு கொஞ்சம் லைட்டாக ஒரு பயம். ஒரு சேஃப்டிக்கு ஒரு ரெண்டு மூணு கட்சிக்காரங்க பக்கா பலமாக இருந்துச்சுன்னா இன்னும் ஓட்டுகள் வாய்ப்புகள் கிடைக்கும், இன்னும் மக்கள்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்பிக்கை வரும்னு அவர் அவர் சேர்த்துக்கிறாரு. அவ்வளோதான்.
அதிமுகல இருந்து இன்னும் வந்து செயலாளர்களோ தொண்டர்களோ வந்து ஜாயின் பண்ணா அது அவருக்கு பலமா இருக்குமா?
வர்றவங்க வர்றவரை இப்போ வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு, அந்த மாதிரி வந்தவரை வாழ வைக்கும் தமிழ்நாடு மாதிரி எந்த கட்சிக்காரங்க யார் வந்தாலும் அவர் சேர்த்துக்குவார். சேர்த்துக்கிட்டால் அவருக்கும் கொஞ்சம் பேலன்ஸு பவர் பக்காவாக இருக்கும்.
சரி, இந்த ஆட்சியில ஜெயிச்சிட்டாருன்னா உனக்கு வீடு கட்டி தருவாரா என்னன்னு கேளு.
அதனால அவங்களோட அரசியல் பயணத்துல வந்து மாற்றம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எதுக்கு ஆட்சியில வராங்க?
நல்லவங்களா சேர்ந்தாங்கன்னா எந்த மாற்றமும் இருக்காது. விஜய் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உள்குத்து வெளிக்குத்துன்னு ரொம்ப பேர் வந்து ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
ஏன் அப்படி சும்மா சொல்லணும்? மக்கள் மட்டும் வெறும் மக்கள் வாழ்றதுக்கு வீடு வேண்டாமா?
ஆனால் அவருக்கு விஜய்க்கு இன்னும் தெரியல யார் எப்படின்னு. சில ஆட்சிகளில் வந்து ஜெயித்தவங்க மறுபடியும் ஜெயிக்க தான் பார்ப்பாங்க, மறுபடியும் சேரணும்னு தான் பார்ப்பாங்க. சேர்றவங்க நல்லவங்களா விஜயாண்ட சேர்ந்தாங்கன்னா அவர் கட்சி வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
நீங்க ஆட்டோல வச்சிருக்கோம், அங்கேயே தங்கிக்கோங்க. எங்களுக்கு வீடு வாசல் இல்லை, நாங்க கேட்க கூடாதா?
இதில் வந்து மு க ஸ்டாலின், அதிமுக, அதிமுக இவங்க வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது.
எங்க கொடுத்துருக்காங்க? சென்னையில இருக்கிறவங்க கொடுத்துருக்காங்க.
விஜய் தனிமையில் சேர்றவங்க எத்தனை கட்சி வந்தாலும் விஜய் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் பக்காவாக இருக்குது.
ஊர்ல எல்லாம் வீடு பழைய வீட்டு உடஞ்சு போய் கிடக்குது.
நாங்களாம் விஜய் ரசிகர் தான். அவரோட படம் நாங்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறவங்க. நாங்கள் வந்து ஒரு ஆதிவாசிக்காரங்க. எங்கள் மக்கள் வந்து எம்ஜிஆருக்கு அடுத்தது விஜயை தான் ரொம்ப ஃபேமஸாக மனசில் வச்சுருக்கிறோம்.
ஏன் அட்ரஸ் சொல்லு, பாண்டி பஜார்ல உட்காந்து.
எங்கள் இனம் ஓட்டு அனைத்தும் விஜய்க்கு கன்ஃபார்மாக இருக்குது.
இளைய தளபதி கட்சியில் தான் Sengottaiyan சேர்ந்திருக்காரு. Sengottaiyan கட்சியில் இளைய தளபதி சேரல, புரிஞ்சிச்சிங்களா? அடிப்படையில் எஸ் ஏ சந்திரசேகர் அண்ணன் வந்துட்டு டிஎம்கே மொ முதல்ல அவர் சூப்பர் ஸ்டாரையும் உருவாக்குனார், கேப்டனையும் உருவாக்குனார். இப்போ அவங்க பையன் முடியாதனால பெத்த பையனையே உருவாக்கிட்டார். காலம் மாறும்போது கண்டிப்பாக மாறும். டிஎம்கேன்றதெல்லாம் சும்மா பொத்தாம் போது. போன வாட்டி வந்தாச்சு, இந்த வாட்டி அதோட முடிஞ்சது கதை. இதோட எம்எல்ஏ இருந்தாருங்க. அவர் தொகுதிக்கு அவர் என்ன செஞ்சார் ஏது செஞ்சார் பொறுத்து தான் அவரோட அனுபவம். அவரோட அனுபவம் வந்துட்டு டிவிகேக்கு உதவும், கண்டிப்பாக உதவும். எப்படி உதவும்னா அவர் அனுபவம், ஸ்கெட்சு போடுறது, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும், அந்த அனுபவம்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அது எல்லாருக்கும் வந்துடாது. அந்த அனுபவம்ன்றது அவங்க அப்பாக்கே இருக்குது, இளைய தளபதியோட அவங்க அப்பாக்கே இருக்குது. எஸ் ஏ சந்திரசேகரனுக்கு அந்த அனுபவம் இருக்குது. விஜய் ரஜினியை உருவாக்குனார் சூப்பர் ஸ்டாரை, அடுத்தது கேப்டனை உருவாக்குனார். இப்போ அவங்க பையன் ரெண்டு பேருமே வரல, அதனால் அவங்க பெத்த பையனையே உருவாக்கி விட்டுட்டாரு, அவ்வளோதான்.
இப்போ tvk வந்து எலெக்ஷன்ல வந்து எதிர்கட்சியா வரும்னு நினைக்கிறீங்க?
அனுபவம் படப்பட தான் அந்த இப்போ என்னமோ சொல்லலாம், ப காய் வந்து பல சொல்ல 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 தான் வரும்னுவாங்க. அந்த மாதிரி எடுத்தோடனே எல்லாமே வந்துட முடியாது. இப்போ ஓட்டுன்றது பிஜேபியில் வாங்க முடிஞ்சுதா மெட்ராஸில்? இல்லை, முடியல. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான் வாங்க முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போ இப்போ பழுத்து பழ பழம் பழுத்து போச்சுன்னா டிஎம்கே ஒதுங்கி தான் ஆகணும். பழம் பழுத்து போச்சுன்னா டிஎம்கே ஒதுங்கி தான் ஆகணும். அப்போது இளைய தளபதிக்கு தான் பலமே தவிர மிச்ச பேருக்கு பலம் இல்லை. அது இளைய தளபதி பலத்தை வச்சு தான் மிச்ச பேர் வந்து சேர்றாங்க. இத்தனை நாள் எங்கே இருந்தாங்க? எங்கேயும் கிடையாது.
இப்போ அதிமுகல இருந்து இப்ப நிறைய பேர் வந்து
ஆ வர்றாங்க. ஏன் வர்றாங்க? இளைய தளபதினு இல்லை, அவங்க அப்பா அடிப்படை பேஸ்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. அடிப்படை ஒன்று இருக்குல்ல, பேஸ்மெண்ட்டு.
அவர் வர்றதுனால அதிமுகல வந்து அவங்களோட ஓட்டெல்லாம் கம்மியாகும்னு நினைக்கிறீங்களா? அவருக்கு அது
ஆமாம், ஓட்டு கண்டிப்பாக கம்மியாகும், கண்டிப்பாக கம்மியாகும்.
அது அவங்களுக்கு பலவீனமா இருக்கும்.
ஏடிஎம்கே மட்டும் கம்மியாகாது. ஏடிஎம்கேல Sengottaiyan ஓட ஆளுங்க இருக்கிறவங்களாம் டிஎம்கே காரங்க ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. இவங்களுக்கும் அண்ணன் தான் சொல்கிறேன், Sengottaiyan அண்ணனோட ஆளுங்க டிஎம்கேலையும் இருப்பாங்க இல்லையா? இப்போ அவங்களும் என்ன பண்ணுவாங்க, மறைமுகமாக இருக்கிறவங்களும் டிவிகேக்கு ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க.
அது அதிமுகவுக்கு பலவீனமா இருக்கும்.
பலவீனம் தான், கண்டிப்பாக பலவீனம் தான். போக போக எல்லா கட்சிக்குமே ஆப்பு தான். போக போக எல்லாம் டம்பா டப்பா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். அப்புறம் இளைய தளபதி மட்டும் வந்துடுவார்.
இப்போ வந்து அவர் சேர்ந்தது நல்ல விஷயந்தான். என்ன இங்கே வந்து சம்பாதிக்க முடியலன்ட்டு அங்கே புதுசாக ஒரு தலைவர் உருவாக்கிறாரு. யார்?
விஜய்
விஜய்ன்றவர் ஒரு புது தலைவர் உருவாக்கிறாரு. அங்கே போய் சம்பாதிக்கலாம்னு போகிறாரு. ஆனால் விஜய் வந்து எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு சான்ஸ் உண்டு.
எதுக்கு
எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. இவர் வந்து கொஞ்சம் வாங்கின்னு போகலான்னு பார்க்கலாம். யார்? அவர் தலைவர் வந்து கூட இருக்கிறாருல, அவர் பண்ணலாம். ஆனால் வந்து ஆட்சி மாறுமா மாறாதான்னு சொல்ல முடியாது. எந்த ஆட்சி? ஸ்டாலினோட ஆட்சி மாறுமா மாற முடியுமா சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பக்கம் சசிகலா, எடப்பாடி, ஓபிஎஸ், ttv Dhinakaran நாலு, இது கூட்டணி கட்சி. இவர் தான் இப்போ புதுசாக வந்துக்கிறார். புதுசாக வந்து நல்லா செஞ்சாலும் உண்டு. ஆனால் இப்போ உள்ளே வந்துக்கிறார்ல, இப்போ விஜய்க்கு கூட அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல.
அது வந்து டி விஜய்க்கு வந்து பலமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா பல வருஷமா அரசியல்ல இருந்தவர், அரசியல்ல எல்லாம் தெரிஞ்சவர்.
ஏங்க, அவர் பல வருஷமாக அரசியல் இருந்தார், எல்லாம் இருந்தார். வைகோ மாரி அவர். வைகோன்னா தெரியுமா? அவரை மாரி இவர் மாறிட்டாருன்னா இன்னைக்கு நாளைக்கு விஜய் கீழே வந்துடுவார்னு நினைக்கலாம். ஆனால் விஜய் கீழே வர்றதுக்கு சான்ஸ் இல்லை. எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு சான்ஸ் உண்டு. விஜயகாந்த் மாரி அவர் வந்து விஜயகாந்த் புள்ள. யாரு?
விஜய்
விஜய் வந்து விஜயகாந்த் புள்ள. மூத்த புத்த பெத்த பிள்ளைங்கிறது வந்து புள்ள. ஏன்னா அவர் தான் அறிவு பண்ணி வச்சார். அதனால் உண்மை தான். விஜய்க்கு வரதுக்கு சான்ஸ் உண்டு. அவர் கூட இருக்கிறது எங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது, அவ்வளோதான்.
இப்ப எதிர்கட்சி எதிர்கட்சியா வந்து அதிமுக இருக்குது. இப்ப அவங்க கூட்டத்துல இருந்து நிறைய பேர் வந்து டிவிகேல ஜாயின் பண்றதுனால அவங்களுக்கு வந்து எதிர்கட்சி வந்து
இப்போ வந்து வல்லக்கூடத்தில் இது வல்லக்கூடன்ற நம்ம ஜெமினி விஜயாண்ட ஒரு சிலை இருக்குதுல்ல, தெரியாதா?
ஊர்
ஜெமினி பிரிட்ஜ் ஒரு சிலை ஒன்று இருக்குது.
குதிரை சிலை
குதிரை சிலைக்கு அடுத்தது ஒரு சிலை ரவுண்டான்ல, அந்த சிலைக்கு மாலை போட இப்போ போன மாதம் எல்லாரும் வந்தாங்க. ஓபிஎஸ், எடப்பாடி, ttv Dhinakaran வந்தார். அப்போ ஒரே வார்த்தை ttv Dhinakaran சொன்னார், நானும் ஓபிஎஸும் சேர்றதுக்கு சான்ஸ் உண்டு, நானும் ஓபிஎஸும் சேர்றதுக்கு சான்ஸ் உண்டு. ஓபிஎஸ் சொல்ல, எங்கள் சின்னம்மா வந்து பெங்களூரில் இருந்தாங்க. அப்போ வந்து நடந்த சம்பவம். ஆனால் எடப்பாடியை தெருவில் நிப்பாட்டுவேன், நான் நிப்பாட்ட மக்கள் நிப்பாட்டுவாங்க அப்படின்னாரு. இதே விஜய் சார் இன்னைக்கு வரையும் பேட்டி, நான் டிவி செல்லு கிடையாது என்கிட்ட, என் செல்லை பார்க்கும்போது எட்டி பார்ப்பேன். விஜய் பேட்டி ஒன்று பக்காவாக இருக்குது. அந்த ஊரில் முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேர் செத்தாங்களே, அது வந்து
கரூர்.
கரூர். அது வந்து காரணம் வந்து விஜய் கிடையாது. ஒரு நடிகர் வராருன்னா சின்ன குழந்தை எல்லாரும் வந்து பாப்பா வருவாங்க. அவருக்கு ஓட்டு உண்டு, ஓட்டு உண்டு. ஆனால் வந்து பார்க்க வந்ததில் கரண்ட்டு கட் பண்ணிட்டாங்க. அது யார் கட் பண்ணது? செந்தில் பாலாஜா, விபியா, ஸ்டாலினா? நாளைக்கு என்ன இப்போ நான் பேட்டி கொடுக்குறேன், இது என்ன டிவி ஏது டிவின்னு தெரியாது. நாளைக்கு நான் ரோட்டில் நடந்து போகும்போது என்ன வெட்ட வரலாம் வரலாம். உண்மையா இல்லையா?
இப்போ வந்து அவரு டிவிகேல சேர்ந்தது பலம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பலம் கிடையாது.
பலம் இல்ல.
பலம் இருக்கா? எப்படி சொல்கிறீங்க நீங்கள் பலம் இருக்குன்னு?
பல வருஷமா அரசியல்ல இருந்தவர், அதோட
ஏங்க, நான் முப்பது வருஷமாக நான் ஒரு தொழில் பார்த்துங்கிறேன். ஒரு பையனை கூப்பிட்டு வந்து வேலைக்கு வச்சுக்கிறேன். அந்த பையன் வந்து என்கிட்ட வேலை பார்த்தவன் திடீர்னு ஒரு கட்சியில் போய் வேலை செய்கிறான், ஒரு ஒரு வியாபாரிக்கிட்ட வேலை செய்கிறான். இப்போ அவர் வியாபாரிக்கு அவளை ஆளாக்கிட முடியுமா? அவரை வந்து எப்படி மெயின்ட் ஆகணுமா ஆகணும். ஆனால் விஜய் மைண்டு வந்து வேற மைண்டு, விஜயகாந்த் மைண்டு. விஜய்க்கு வந்து விஜயகாந்த் மைண்டு, யாரை எப்படி சகனம் பண்ணின்னு பாரு. இவர் வந்துக்கிறாருல, ஒரு கட்சியில் முப்பது வருஷமா இருந்துக்கிறாரு, முப்பத்தஞ்சு வருஷம் இருந்துக்கிறாரு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, விஜய் வந்து அவர் மைண்டை வச்சு யூஸ் பண்ணணும். விஜய் வந்து அவர் மைண்டை யூஸ் பண்ணி யாருக்கு என்ன பொறுப்பு கொடுக்கணும், ஏது கொடுக்கணும். இப்போ நம்ம இவரை சேர்த்துக்கிறோம், இவருக்கு இந்த பொறுப்பு கொடுத்தா இந்த வேலையில் இருப்பாரா? நான் எதிர்கட்சி தலைவர் வந்துட்டாலும் சரி, இன்னைக்கு எடப்பாடி ஓரம் போயிட்டாலும் சரி, இந்த பொறுப்பில் இருப்பாரா? அது கேள்வி. நாளைக்கு இங்கே இருந்து நாளைக்கு அங்கே மாறக்கூடாதுல்ல,
கண்டிப்பா
நாளைக்கு அங்கே இருந்து அங்கே மாறக்கூடாதுல்ல, நாளைக்கு அங்கேருந்து அங்கே போயிடக்கூடாதுல்ல. வைகோ மாரி, வைகோ எத்தனை கட்சியில் இருந்தார்?
மூணு
மூணு. எப்படி?
இதுதான் டிஎம்கே.
ஸ்டார்ட்
ஏ ஏடிஎம்கே, டிஎம்கே தனி கட்சி.
அவரு ஒரு தனி கட்சி
அது இப்போ வந்து அவரால் முடியாத யார்கிட்ட கொடுத்துக்கிறாரு?
திமுக
அவங்க பையன்கிட்ட கொடுத்துக்கிறாரு.
கூட்டணி.
கூட்டணி வராங்க, யார்கிட்ட வராங்கன்னு சொல்ல முடியாது. இன்னும் இப்போ வந்து இப்போ வந்து கூட்டணி ஒன்றும் ஆரம்பிக்கல யாருமே.
ஆ எனக்கு தெரிஞ்ச வரையும் நீ வரையும் சொல்கிறேன், இந்த மண்ணில் தொட்டு சொல்கிறேன், ஸ்டாலினை தவிர எவனும் அடிக்க முடியாது. ஸ்டாலினை தவிர அடிக்கும்.
திமுக தான் வரும்னு நீங்க
ஆமாம், திமுக தான் வரும். இங்கே நாலு கட்சியாக உடஞ்சி போச்சு. விஜய் நினச்சானா நாளைக்கு வரலாம்,
எதிர்கட்சியா விஜய் வருவாருன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வரலாம், கண்டிப்பாக வருவார்.
Thanks
நான் ஒரு வார்த்தை வந்து அவர் அமன் சொல்லிட்டேன் இப்போ பேச்சுவார்த்தையில், தவறான வார்த்தை. கண்டிப்பாக எதிர்கட்சி தலைவர் விஜய் தான், வேறு யாரும் வர முடியாது. எல்லா கட்சியெலாம் உடஞ்சி போச்சு. இப்போ ஒன்றும் நான் சொல்கிறது கோச்சிக்காதீங்க. அஞ்சு அஞ்சு பாஞ்சு வருஷம் மோடி இருந்துட்டார். திரும்பி மோடி வரணும்னு ஆசைப்பட முடியாது. நீங்கள் மோடி வந்துட்டாருன்னா இருபது வருஷம் நம்ம எல்லாம் அடிமை, இந்திக்காரன் ஃபுல்லாக வந்துடுவான். என்ன அதனால மோடியை வந்து இது பாஞ்சு வருடம் முடிஞ்சது. அடுத்தது வந்து நம்ம காங்கிரஸ் வரணும். காங்கிரஸ் வந்தால் தான் அங்கே பணம் வரும், நம்ம மக்களுக்கு கொஞ்சம் கொடுப்பாங்க. இந்த ஸ்டாலின் இப்போ சொல்லிக்கிறாரு பொங்கலுக்கு ஐயாயிரம் கொடுக்குறேன்னு. அந்த பொங்கலுக்கு ஐயாயிரம் எங்களுக்கு தேவையில்லை. பொங்கலுக்கு எங்களுக்கு ஐயாயிரம் தேவையில்லை. பொண்டாட்டி கொடுக்கணும், புருஷன் தான் கொடுப்பேன், இந்த காட்டுக்கு தான் கொடுப்பேன், அது ஐயாயிரம் தேவை. மக்களை கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்தா போதும்.
thanks thanks.
அதேமாரி டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணால் ரொம்ப சந்தோஷம்.
விஜய்
மற்ற கட்சிகளை விட இப்போ tvk ஜாயின் பண்ணியிருக்காருல, அது ஏன் நீங்க நினைக்கிறீங்க?
தென் மாவட்டத்தில் அவருக்கு நல்ல பேர் Sengottaiyan இருக்கு. அதுலேருந்து விஜய்க்கு வராருன்னா விஜயோட நல்ல மனசுக்கோசம் வராரு. மக்கள் நல்லா செய்வார் விஜய் கண்டிப்பாக. நானே டிஎம் கட்சிக்காரன் தான். இந்த வாட்டி விஜய்க்கு போடுவேன் கண்டிப்பாக ஓட்டு.
நீங்க விஜய்க்கு போடுறதுக்கு காரணம், விஜய்க்கு நீங்க ஒரு ஓட்டு போடுறா உங்க மன அதனால இப்போ அதனால தென் மாவட்டங்கள்ல வந்து விஜய்க்கு பலமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
ஆ நான் இருபது இருபத்தஞ்சி வருஷமாக விஜய் ரசிகர் நான். விஜய் பலமாக தான் இருக்கும். அவர் Sengottaiyan பெரிய ஆள் அவர்.
ம் அதனால அதிமுக ஓட்டு கம்மியாகும்.
அதிமுக ஓட்டு கம்மியாகும். இது டப்பு டிஎம்கே விஜய்க்கு தான்.
அப்ப அதிமுக அது வந்து பெரிய வராது.
அதிமுகலாம் வரவே வராது, சான்ஸே இல்லை.
அப்ப tvk வந்து ஆப்போசிட் பதவிக்கு வருவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? திமுக எதிர்கட்சியா
எதிர் எதிர்கட்சியாக வரலாம், வாய்ப்பு நிறைய இருக்குது.
முடியாது.
இது
அது அவருக்கு எங்கே இது கிடைக்குதோ அங்கே போகிறாரு, அவ்வளோதான். எங்கே அதாவது இந்த கட்சியோடு சேர்ந்தால் பலமாக இருக்கலாம் அப்படிங்கிறனால அவர் போகிறாரு, அவ்வளோதான். வேறு
பலமா இருக்கணும் அப்படின்னா அவர் மத்த கட்சியிலேயே சேர்ந்திருக்கலாம்.
இப்போதைக்கு அவர் இருக்கார், அவ்வளோதான்.
அது அவர் நான் அவரோட ஓட்டு எல்லாம் வந்து இப்போ தவெக
ஆமாம், அவரோட ஓட்டுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கேன்வாஸ் பண்ணலாம், அவ்வளோதான்.
அது வந்து த
அவருக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அந்த பர்சன்டேஜ் he will get
அது tvk பலமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இருக்கலாம் மேபி. அது வந்து we can't say.
அது மத்த கட்சிகளுக்கு ஏதாச்சும் லாஸா இருக்கும் அப்படின்னு.
பாதிப்புன்னு ஓரளவுக்கு தான் பாதிப்பு, எல்லாமே பாதிப்பு இருக்குது.
Thanks.
அதில் போனால் வழி இப்போ இருக்க உள்ள ஒரு ப்ரியா ப்ரியாரிட்டி இருக்குது, இந்த கட்சிக்கு ப்ரியாரிட்டி இருக்குது, அதனால் ஜாயின்.
தவெகல வந்து Sengottaiyan வந்து ஜாயின் பண்ணியிருக்காருல, அதை பத்தி உங்க ஒப்பீனியன்?
ஆமாம், அதான் ஒரு ஒரு ஐம்பது வருஷமா இருந்திருக்கார்ல ஏடிஎம்கேல, ஒரு பில்லர் மாதிரி இருந்தார். இப்போ டி விஜய்க்கு சேர்ந்த உடனே ஒரு ஒரு மாரல் சப்போர்ட் தானே. ஸோ இதுக்கு விஜய்க்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் தான் ஏடிஎம்கே. ஏன்னா ஏடிஎம்கேல நடக்கிற கிரிட்டிக்ஸ்லாம் தெரியும்ல, ஏ டு செட் அவங்க என்னென்ன ஓட்டம் இருக்குன்னு தெரியும். ஸோ இனிமேல் இவங்களை பற்றி இவங்க வாடுறது, அவங்கள பற்றி இவங்க வாடுறது கொஞ்சம் கொஞ்சம் பரபரப்பாக தான் போகும்.
அதிமுக இதோட வாக்கு அவங்களுக்கு பலவீனமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
பலவீனமா இருக்குமோ இல்லையோ தெரியாது. ஆனா ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குல்ல. அவரு எத்தனை காலம் எம்ஜிஆர் இருந்திருக்காருல்ல, அவங்களுக்கு ஒரு எலெக்ஷனாலே ஒரு ஒரு திட்டமிடல் இருக்கும்ல. ஸோ எல்லா திட்டமிடலும் இவருக்கு யூஸ் ஆகும்ல. ஒரு இவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆளு ஒரு ஒரு கட்சிக்கு வர்றது வந்து எவ்வளோ பெரிய ஜாக்பாட் தெரியுமா? அது உண்மையிலே பெரிய விஷயம். ஏன்னா பத்து முறை எம்எல்ஏவா இருந்திருக்காரு.
ஆ, கண்டினியூஸா
ஸோ பத்து முறை எம்எல்ஏ இருக்கும்போது கோபிச்செட்டிப்பாளையம் ஃபுல்லாக அவருக்கு ஃபுல்லாவே தெரியும் அந்த சைடு. ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ் இவங்களுக்கு, பெரிய மைனஸ் அவங்களுக்கு. ரெண்டாவது இவர் வந்த பிறகு இவரை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா
கண்டினியூஸா இப்போ ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஒரு டென் ஆர் மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஆமா
இப்போ மறுபடியும் அதுல இன்னும் மெம்பர்ஸ் வந்து ஜாயின் பண்ணுவாங்கன்னு
கண்டிப்பா வருங்க. ஒரு இதெல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு குளத்துல கல்லு போடுற மாதிரி சின்னதா தெரியும், அது போக போக பெருசா இருக்கும். இன்னும் நாலு மாசம் இருக்கு, எவ்வளவு பெரிய ஓட்டம் இருக்கும் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்ல முக்கால்வாசி பேர் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ டிடிவி வராரு, அப்புறமா காங்கிரஸ் வர மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, ஓபிஎஸ் வர மாதிரி சொல்றாங்க.
ஆ
ஒரு காசிப் தான், சும்மா வார்த்தையை வந்து மக்களிடையே வந்து போட்டு பாக்குறது. அது உண்மையா நடந்துடுச்சுன்னா ஸோ ஏடிஎம்கேன்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது சீட்டு வந்தாலே பெரிய விஷயம் தான் நினைக்கிறேன்.
இப்போ வந்து Sengottaiyan உக்கு வந்து டிவிகேல இருந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அது வந்து அவருக்கு ஃபர்ஸ்ட் எம்எல்ஏவா இருந்தாரு, அது வந்து இப்போ இந்த கொடுத்த போஸ்டிங் வந்து அவருக்கு ஈக்குவலா இருக்கும்னு நீங்க?
ஆக்சுவலி அவ்வளோ பெரிய கட்சியில எம்எல்ஏ இருக்கிறது, எம்எல்ஏ இருக்கிறது பெரிய போஸ்ட்டுங்க. இந்த இப்பதானே இது ஓட் பேங்க் ஒன்று நிரூபிக்கவே இல்லைல்ல. இதுல வர்றது ஒரு சும்மா அவருக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அவர் வந்து நீங்க வந்து ஒரு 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 கட்சியில இருந்து ஒரு சீனியர் வரும்போது அவருக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல, பப்ளிக் ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்ல. அதனால பெரிய அந்த போஸ்ட் எல்லாம் அவர் வச்சு என்னங்க போகுது, எவ்வளவு பெரிய ஆள்லாம் பார்த்துட்டாரு. எம்ஜிஆர் பீரியட்ல ஜெயலலிதா பீரியட்ல ஒர்க் பண்ண ஆளுக்கெல்லாம் வந்து நீங்க போஸ்ட் கொடுத்துதான் வர வைக்கணும்னு அவசியம் கிடையாது.
ஸோ இப்போ அவர் வந்து கோயம்புத்தூர் அந்த கொங்கு சைடில் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங்,
ஆமா, கொங்கு சைட்ல பிளஸ்ஸா வரும். ஏதோ அவரு நிறைய பேசலன்றாங்க, இனிமே ஒரு பேச்சு பலமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து அதான் சொல்றேன்னு, அந்த கட்சியில இத்தனை வருஷம் இருக்கும்போது அதுல இத்தனை பேர் இவ்வளவு சொத்து சேர்த்திருக்காங்க. இப்போ நீங்க ஏடிஎம்கே வந்து சம்மந்தமே இல்ல இன்னொரு ஆள் சொல்றதுக்கும் அந்த கட்சியில ஒரு ஐம்பது வருஷம் இருந்தவர் சொல்றது வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ இனிமே கொஞ்சம் நல்லா இருக்கும். இனிமே இவங்களை பத்தி அவங்கள காலையிலே வந்து Sengottaiyan ஐ பத்தி தப்பு தப்பா பேசுறாங்க. ஸோ இனிமே கொஞ்சம் பரபரப்பா இருக்கும். பேப்பர்ல டெய்லி வந்து இப்ப Sengottaiyan எனக்கு தெரியும் இப்போ லைம் லைட்டுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஒரு லாஸ்ட் ஃபியூ டேஸா அவரே தான்.
அவரே தான் வருவார். இன்னைக்கு அவர் தலைப்பு செய்தி ஆயிட்டாரு. பாருங்க, Sengottaiyan சும்மா இருக்க மாட்டார்ல. ஏன்னா இத்தனை வருஷம் இந்த தடவை வெளியே அனுப்பிட்டு எடப்பாடி, ஏன்னா எடப்பாடியோட இவர் தான் சீனியர்னு சொல்றாங்க. ஸோ அந்த வெறி உள்ளுக்குள்ள இருக்கும்ல. எனக்கு தெரியும் தெரியல, கரூருக்கு அப்புறம் விஜயோட ஒரு ஒரு திங்கிங்ல வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ பிகைண்ட் the screen வந்து Sengottaiyan இருக்காரா எனக்கு ஒரு இது இருக்கு.
ஸோ அதனால tvk வந்து கொங்கு சைடில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு.
விஜய் ஏங்க உண்மையில விஜய்க்கு வந்து சவுத் சைட்ல நல்ல மார்க்கெட் இருக்குங்க. எல்லாம் அப்படியே வெறி கொண்டு அலையிறாங்க, எப்படா ஓட்டு போடலாம், நாளைக்கே எலெக்ஷன் நடக்குமான்னு கேட்கறாங்க. எனக்கு என்னவோ தெரியல, அவரு ஒரு நாற்பது ஐம்பது சீட்டு கூட வந்துருவாரோ, இல்ல சிஎம் கூட்டணி ஆட்சிக்கு தயாருன்றாங்கல்ல. ஸோ அதனால டெப்டி சிஎம் what ever ஏதோ ஒரு ஒரு பிரளயம் நடக்கும் தமிழ்நாட்டில் வந்து எல்லாரும் உத்து பார்த்துட்டு இருக்காங்க இவர். ஏன்னா இவர் ஜெயிச்சிட்டாருன்னா எல்லா ஸ்டேட்ல இருந்து எல்லா ஆர்டிஸ்டும் வெளியே இறங்குவாங்க.
நீங்க பாருங்களேன், எல்- எல்லாமே வந்து இவருடைய வருகை பத்தி யோசி. ஏன்னா ஒரு எவ்வளவு பெரிய சினிஸ்டார் இவர். இவர் வந்த பிறகு மக்கள் என்னவா நினைக்கிறாங்க? ஆந்திரால பவன் கல்யாண் வந்தார்ல, ஸோ இவர் இவரை பார்த்துட்டு அப்புறம் அப்புறம் கேரளால வருவாங்க, அப்புறம் நார்த்து. இப்போ இந்த மாதிரி சினி ஆர்டிஸ்ட் வர வர என்ன ஆகும்னா, இதுக்கு முன்னாடி முப்பது வருஷமா போராடுறாங்களா, அவங்களுக்கு மதிப்பு இல்லாம போயிடும். அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் சீமான், திருமாவளவன், பாமகலாம் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
ஜாயின் பண்ணிருக்காருல, அதை பத்தி உங்க கருத்து?
நல்லா சேரட்டும்மா, நல்லா ஏதோ ஒரு மாற்றம் வரட்டும்.
இப்ப அவரு ஜாயின் பண்ணங்காட்டிக்கு ஆஹ் அரசியல்ல தவெகவுக்கு அடுத்தடுத்து மாற்றம் ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
புதுசாக என்ன வரும், வந்தால் நல்லது, அது தப்பு இல்லை. ஆமாம்,
இப்ப அ- அது அவர் வந்து அதிமுகல இருந்து தவெகவுக்கு போயிருக்காரு, அதனால அதிமுகவோட வாக்கு எல்லாம் கம்மியாகும் நீங்க நினைக்கிறீங்க?
அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாதும்மா. ஏன்னா அவங்கவுங்க வாக்கு போடுறது அவங்கவுங்க இஷ்டம். கட்சிக்காரன் கட்சியில் போடுவான், மற்றவங்களாம் எது விருப்பமோ அது போடுவாங்க.
இப்ப தாவேக்கால அரசியல் மாற்றம் ஏதாவது ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க?
தாவைக்காவில் மாற்றம் ஏதாவது அரசியல் மாற்றம் மொத்தத்துக்கு வரணும், அவ்வளோதான். தவெக மாற்றம் நம்மளுக்கு எப்படி தெரியும்? அவங்க கட்சி விஷயம்.
அது அவர் இருபது வயசில் ஜாயின் பண்ணார் எம்ஜிஆர் இருக்கிறப்ப. அவர் கொஞ்சம் அனுபவம் உள்ள ஆள். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன.
அது வந்து தாவேக்காக்கு அரசியலுக்கு உதவியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டி கண்டிப்பாக இருக்கும் இருக்கும் இருக்கும்.
இப்ப அவர் தொடர்ந்து த அதிமுகல இருந்து தாவேக்காக்கு நிறைய செ- செயலாளர் அடுத்தடுத்து வந்து தாவேக்கால ஜாயின் பண்றாங்க. இனி அடுத்தும் இன்னும் ஜாயின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
வருவாங்க இன்னும் பழைய ஆட்கள்லாம் எந்தெந்த கட்சியிலேருந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது, ஆனால் வருவாங்க கண்டிப்பாக.
தவெக வந்து கூட்டணி அமைக்க மாட்டோம்னு சொல்லிருக்காங்க, ஆனா அடுத்த கட்சி ஆட்களை சேர்த்துக்கிறாங்கல்ல, அதை பத்தி உங்க
அது கூட்டணி அங்கே அவங்களாம் விருப்பப்பட்டு தானே வராங்க. அது ஒன்றும் அது அவங்க விருப்ப விருப்பப்பட்டு தானே வராங்க. அதனால பிரச்சனை ஒன்றும் இல்லை. கூட்டணி வைக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
கட்சியில இருந்தவர் இப்போ திடீர்னு த- புதிய கட்சியில சேர்ந்திருக்காருல, அதை பத்தி உங்க கருத்து?
நல்லா க க கட்சிக்கு ஒன்றும் குறையில, சூப்பரான கட்சி தான். எல்லாமே வின்னு தான். கவலையே இல்லை உங்களுக்கு, கவலையே இல்லை உங்களுக்கு, கவலையே இல்லை.
அவர் போய் சேர்ந்தது நல்லது தான். அவருக்கு வேண்டிய ஒரு மதிப்பு கிடைக்கல. அவர் அந்த கட்சியில் இருந்துக்கிட்டு அவர் ஒதுக்கி தள்ளினதால எடப்பாடி, அதால் அவருக்கு வந்து விரக்தியாகி ஒரு புது கட்சியில் போய் சேர்ந்துருக்காரு, விஜய் கட்சியில். அவருக்கு ஒரு எடுத்து இது ஒரு எதிர்காலம் இருக்குது, விஜய்க்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. ஆனால் நடைமுறையில் சாத்தியமாகும்னு நினைக்கிறோம். ஓட்டுக்கும் ஓட்டுக்கும் அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வேற என்ன,
இப்ப அவர் தாவேக்கால வந்து அவருக்கு புதிய பதவி எல்லாம் கொடுத்திருக்காங்கல்ல, அது அவருக்கு எக்ஸ் எம்எல்ஏவா இருந்து இப்ப கொடுத்த பதவி வந்து அவருக்கு ஈக்குவலா இருக்கும்.
இப்போ முன்னாடியே மினிஸ்டராக இருந்தார், எம்எல்ஏவாக இருக்கார். இன்னும் அவருக்கு வந்து மினிஸ்டர் பதவி, உயர்ந்த பதவி கொடுக்கலாம் விஜய். அவருக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது. அதை நல்லபடியாக பயன்படுத்தினா நல்லா வரலாம். எம்ஜிஆர் மாதிரி, நம்ம என்டிஆர் மாதிரி இன்னும் நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குது, வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது உள்ளுக்குள்ளேயே ஏடிஎம்கே குழம்பி போயிருக்கு, ரொம்ப ரொம்ப குழம்பி போயிருக்கு. அவங்களுக்கு வந்து இதில் போகலாமா அதில் போகலாமான்னு மக்களும் ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க. அதால் வந்து இது ஒரு புது கட்சி வரட்டுமே, பார்க்கலாம் சான்ஸு சொல்லிட்டு எல்லாம் நானே அதுக்கு போடலான்னு தான் இப்போ எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு எதிர்காலம் கிடைக்கும்னு எதிர்பார்த்துருக்குறோம். ஏன்னா திராவிடமே இத்தனை வருஷங்கள் வந்து தா அண்ணா திமுக திமுகன்னு ரெண்டும் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு எதிர்காலம், நல்ல எதிர்காலம் இது ஃபியூச்சர்ஸு. ரஜினி வந்தார், ரஜினிக்கு கிடைக்கல, அவர் வரமாட்டேன்ட்டு போயிட்டார், உடல்நிலை சரியில்லாத. இவர் வந்திருக்கிறாரு, கொஞ்சம் நல்லா ஆக்டிவாக இருக்கிறாரு, வரலாம்னு எதிர்பார்க்குறோம். வந்தால் நல்லா தான் இருக்கும். ஒரு மாற்றம் இருக்கட்டுமே, தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் இருக்கணும்.
இப்போ Sengottaiyan வந்தது டிவிகேல புதிய மாற்றங்கள் ஏதாவது நடக்கும் அரசியல்ல?
இப்போ வந்து இப்போ வந்து நினைக்கிறது வந்து Sengottaiyan வந்து வந்ததால் அவங்க கூட இருக்கிறவங்க சசிகலா மேடம், இன்னும் வந்து நம்ம அந்த இவர் ஓபி ஓபிஎஸ் அவங்க எல்லாமும் அப்படி வந்தாங்கன்னா ஒரு சாய் சாய்ந்தாங்கன்னா நல்லா ஒரு எதிர்காலம் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும். பார்க்கலாம், நடக்கும் நடக்கும். ஃபர்ஸ்ட்ல இவர் உள்ளே நுழைஞ்சிட்டாருன்னா எல்லாம் மறுபடியும் எல்லாமும் ஒன்றாகும்னு நினைக்கிறோம். ஒரு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது, எதிர்காலம் இருக்குது, பார்த்து.
அப்போ தவெக வந்து தி அதிமுக கூட்டணியோட அமைக்கும்னு நீங்க சொல்றீங்க?
ஆமாக்கா,
தவெக வந்து இப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா அதிமுக கூட்டணியா தானே வரும். ஆனா தவெக வந்து கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
வைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து சேர்ந்து வர்றவங்கெல்லாம் வரணும்னு தானே கூப்பிட்றாரு விஜய். எல்லாம் எல்லாம் வாங்கன்னு உய உயர் பதவி கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. அப்போ எல்லாம் ஒன்று ஒன்று இப்போ வந்து Sengottaiyan வந்திருக்காரு. இப்போ அதே மாதிரி இவர் வருவார், நம்ம ஓபிஎஸ்ஸா அவர் வருவார். அடுத்தது வந்து டிகே வருவார். வர வரலாம். ஆனால் அது அந்த கட்சி மூமெண்ட்டில் நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் வரலான்னு எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. வரும், கண்டிப்பாக வரும்.
ஏன்னா இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்துக்கு போகிறது தப்பு தான். புதுசாக கட்சி துவங்குறவங்ககிட்ட போனது தப்பு தான். அவர் அவருடைய ஃபியூச்சருக்காக அவர் போயிருக்கலாம்.
இப்ப அதனால அதிமுகல வந்து வாக்குலாம் கம்மியாகும்.
அப்படி ஒன்றும் இருக்காது. அப்படி ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி ஒன்றும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு தெரியல. அப்புறம்
இதனால திமுகவோட அடுத்தடுத்த கட்சி ஆட்களும் வந்து தாவேக்கல ஜாயின் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படின்னு சொல்ல முடியாது இல்லை.
இப்ப பாதி உறுப்பினர்கள்லாம் வந்து Sengottaiyan ஆதரவாளர்கள்லாம் வந்து தாவேக்கல சேர்ந்திருக்காங்கல்ல.
என்ன என்ன ஒரு ஐம்பதாயிரம் பேரை போட்டு போயிட்டாங்க. இன்னும் ஒரு ஐநூறு பேர் போயிருக்கு போகிறது கிடையாது. அதுதான்.